இந்த வீடியோவில் இனியவை நாற்பதை பற்றி பார்க்க போகிறோம். பூதஞ்சேந்தனார் எழுதியிருக்காரு இந்த பாடலை. இதோடைய ஆசிரியர் இவர். குழவி பிணியின்றி வாழ்தலை இனியது, இனியதை பற்றி கூறுதல் தான் இந்த பாடல். சரியா? அதுக்கப்புறம் களரும் அவை அஞ்சான் கல்வி இனியது. மயரிகள் அல்லாராய் மாண்புடையார் சேரும் திருவுந்திர் வென்றோர் இனிது. சரியா? குழந்தை நோயின்றி வாழ்தல் இனிது, இதோடைய பொருள். அவைக்கு அஞ்சாவது பேசுவதின் கல்வி இனியது. மயக்கமற்ற பெருமை மிக்கவரிடம் சேரும் செல்வம் அவரை விட நீங்காது நிலைத்திருப்பின் இனியது. குளவினா குழந்தை, பிணினா நோய் தெரியும், கலரும்னா பேசும், கலந்து பேசும் அப்படின்னு சொல்லுவாங்களே. மயரினா மயக்கம், மா மா. அப்புறம் சலவரை சாரா விடுதல் இனியதே. புலவர்தம் வாய்மொழி போற்றல் இனியதே. மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர் கொல்லாம் தகுதியால் வாழுதல் இனியது இனிது. வஞ் இதோடைய பொருள் வஞ்சகரை சேராமல் விலகியிருக்கிறது இனியது. அதாவது வஞ்சகர்னா வஞ்சகத்தை மனசில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி உள்ளவங்கள்ட்ட இருந்து. அப்புறம் அறிவுடையாரின் வாய் சொற்களை பின்பற்றி ஒழுகுதல் இனிது. நிலையான உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் உரிமைப்பட வாழுதல் இனிது. சலவர்னா வஞ்சகர், மண்ணுயிர்னா நிலைபெற்ற உயிர். ஆசிரியர் பார்த்தோம். அவர் பிறந்தது மதுரை. அவருடைய காலம் இரண்டாம் நூற்றாண்டு. அவரோட ஊர் மதுரை. சரியா? நான் நூல் குறிப்பு இது பதினொன்று கீழ்கணக்கு நூல். நன்மை தரக்கூடிய இனிய கருத்துக்களை சொல்லுது. அதனால இனியவை நாற்பது நாற்பது அல்லது பாடல் இருக்குது. ஸோ இது ஒவ்வொரு பாடலையும் மூன்று அல்லது நான்கு நற்கருத்துக்களை இனிமையாக கூறும். ஓகேவா? நன்றி, வணக்கம். அவ்வளோந்தான்.